நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேன் அளிக்க போகிற வீடியோ தான் போட போகிறோம். நம்ம வெள்ளையும் தான் அதுக்கு வந்து தேன் அளிக்கிற ஆஃபீஸர். அவர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போகிற தேன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பார். அதுக்கு முன்னாடி போகிறவர் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டா போதும், அவர் கரடி பாஞ்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவார். நம்ம பார்த்தீங்கன்னா அதை வீடியோ எடுத்து போகிறது மட்டும் தான் நமக்கு வேலை. எங்கே தேன் இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்கிறது மட்டும் தான் வேலை. நம்மளை கலாய்க்கிறது மட்டும் தான் அவருக்கும் வேலை. பார்த்தீங்கன்னா வேல்முருகன் வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக இருந்தாலும்
அவரு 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 அவர் பெருசா பாப்பா ஒருத்தர் கடை.
இவர் பார்த்தீங்கன்னா தேன் அழிச்சு எடுத்துட்டு வராரு. ஏற்கனவே ஒரு இடத்துல தேன் அழிச்சோம். அந்த தேன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு தேன் இல்லை, அது கொஞ்சமாக தான் கிடச்சிது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் தேன் தேடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போகிற தேன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சிங்கக்குட்டி பார்த்தீங்கன்னா எப்படி தேடுறாருன்னா, அவர் தேடுறது கண் பார்வை வந்து கண்ணுலேருந்து காந்தத்தை விட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ரிஃப்ளெக்ஷன்லேயே கண்டுபிடிச்சிருவாரு. அவர் பார்வை பாருங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேங் தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தேன் பிடிக்கிற வீடியோ, நம்ம சம்மரில் எப்படி ஜாலியாக இருக்கிற வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வீடியோ கண்டினியூவாக கண்டினியூஸாக போட்டே வருவோம். நாங்கள் இதே மாதிரி வீடியோ கண் தேனை பிடிச்சிட்டு நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோ போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளையும் வந்து தேன் அழிச்சு ஆகணும். அடுத்து என்ன இந்த தேன் பத்தாது நமக்கு வந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து தேன் அழிக்கிறது கிளம்பிட்டார். அவர் வெறி கொண்டு கிளம்புறாரு. இந்த தேன் எடுத்தது பத்தல. நம்ம குமார் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா அவர் பார்த்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து வெள்ளையும் வந்து தேனை கண்டுபிடிச்சார்.
புழுக்கிற இடம் பாரு, இந்த இடம் வந்து
தேன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அது எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறோம். அது இல்லாமல் எப்படி கண்டுபிடிச்சாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கூட தான் இருக்கோம். பட் அவங்களுக்கு மட்டும் எப்படி அந்த தேன் பிடிக்கிற இடம், தேன் இருக்கிற இடம் எல்லாமே தெரியுதுன்னு தெரியல. நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து போகிற தேன் பார்த்தாச்சு. அவர் கடத்து களத்தில் இறங்கிட்டார் அவர். ஏன்னா அவர் ஆர்வம் கொஞ்சம் அதிகம் அவருக்கு. தேன் பூச்சி எடுக்கிறது தான் அவர் வேலையே.
ஒரு நிமிஷம் இல்லை, எடுத்துக்கலாம் தான்.
க்ளோஸில் தான் அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லை, அப்போ எக்யூப்மெண்ட் இல்லாமல் அசால்ட்டாக தேனை டீல் பண்ணுவார். இவர் க்ளீன் பண்ணுவார், அவர் ஐடியா கொடுப்பார், அவர் களத்தில் இறங்கி அலசி. ஆரம்பத்தில் ஒரு பூச்சி கடிச்சிச்சுன்னு சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தேன் இருக்குது. எப்படி அவங்களுக்குலாம் தேன் தெரியுதுன்னு தெரில, நமக்கும் தேன் தெரிய மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் தேன்.
ஐயோ வாயோ இதாக கடிச்சி கருமம்.
ஆ நம்மளையும் கடிச்சிருக்குப்பா தேன். நானும் தேன் வளர்க்குறேங்களா, அதனால் நமக்கு பிரச்சனை.
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது போகிற தேனா?
எல்ரா
இதில் இது இருக்குப்பா.
எதுக்கு எப்படி ஒரு ஆள் கடிச்சு வச்சு கடிக்காதா?
இது
அது ஒரு நேக்கா இது இன்னும்
போய் பூச்சி நசிக்கின்னு பண்ணியே
ஏப்பா கல்லு தான் எப்பா.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிங்கம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா
நாளைக்கு leave confirm. Jolly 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 jolly.
அந்த இடத்த சுற்றி க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணிட்டு தேன் இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அவர் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிப்பார்.
புழு இருந்தால் எங்கிட்ட கொடுத்துரு, நான் வீட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
புழு இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புழு எடுத்துமே கடாயில் போட்டு வறுத்து சாப்பிடுவாங்க ஒரு சிலர். இவர் எதுக்காக எடுத்துகிட்டு போகிறாருன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு கவரில் போட்டு ஏற்கனவே ஒரு இடம் எடுத்துருக்காரு. கோழிக்கு எடுத்து போவீங்களா?
குச்சி ஒன்று செடி கொடுத்தேன் எங்க அது?
இந்த கல்லை எடுத்துகிட்டு எத்தனை இடம் இருக்குன்னு பாருங்க.
ஒரு இடத்துல போடணும்னா அது தேன் கிடைக்குமானே தெரியல, அதெல்லாம் போட்டுட்டோம்.
அடிக்காத நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? எதை வச்சு முடிவு பண்ணுற?
என் மைண்டை வச்சு தான்.
இப்போ சம்மர் டைம் இல்லையா, அதெல்லாம் பூ சீசன் கம்மியாக இருக்குது, அதனால தேன் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ஆ
என்னை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பூ சுற்றிட்டு இருக்கோம் எங்களை சுற்றி. அவர் கோவப்படுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சுற்றின்னு சொன்ன பார்த்தீங்களா, என் நானும் பக்கம் தான்டா இருக்கேன் அப்படின்றாரு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அவர் பேசுனதெல்லாம் அவங்களுக்கு கேட்காது, don't worry.
என்ன யாரும் தேனே இல்லை.
தேன் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து போட்டார், அதில் ஒன்றும் இல்லை. அடுத்து உள்ளேருந்து கை விட்டு எடுக்கிறாரு அவர். எப்படி தேன் பூச்சியெல்லாம் இப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு அவருக்கு கிட்ட கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கணும்.
உள்ளார தான் நிறைய இருக்குது.
உள்ளே இருக்குங்களா தேன் பூச்சி? பார்த்தீங்கன்னா தேன்
இல்லை புழுகாசி இதுனா ஒரு நாலு புழுகு தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா தேன் பூச்சியோடு எடுத்து அசால்ட்டாக போகிறாரு. அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னா, அவர் எந்த ஒரு பூச்சியும் நசுக்கிறது இல்லை, கடிக்க தவிர. கடிச்சிச்சிங்களா ஏதாவது?
இல்லை இல்லை
இல்லை ரவை தான் இது.
நம்மளும் அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயத்தை கற்றுக்க வேண்டியிருக்கு.
வாய்ப்பு இல்லை.
எப்படி சொல்கிறீங்க?
முதல்ல பார்த்தா
சில மூஞ்சிகளெல்லாம் பார்த்தா அப்படி தெரியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தேன் பூச்சி எடுத்து நம்ம கையில் கொடுத்தாரு, அதில் தேன் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. இருந்தாலும் புழுக்கள் அதனோட ஒரு குடும்பங்களும் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பூச்சி நம்மளை சுற்றிட்டு இருக்குது. நூறு
ஆயிரம்
நூறு பூச்சி மேலே சுற்றிட்டு இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் பூச்சி ஊதி அதை வந்து சேஃபாக நம்ம கவரில் போட்டு வைக்கிறாரு. எப்போ எனக்கு கொஞ்சம் தேன் கொஞ்சம் கொடுப்பா, எப்படின்னு சாப்பிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேன் அழிச்சு இந்த முறை புற தேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக வந்திருக்கோம். ஐயோ, கழுத்து ஒரு கழுத்தில் ஒரு பூச்சி ஏறி வந்துச்சுப்பா. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தேன் வாங்கிட்டோம் அவர்கிட்ட இருந்து. இப்போ சாப்பிடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆதாயம் மாறி. குமார்ஜி தேனே
ம்
என்ன பண்டா வர வர பார்க்கவே முடியல.
அதுவா பாப்பு, மணிரத்னம் சார் கூட டிஸ்கஷன்ல ஹெவி பிஸி, அதான் ஒரே டென்ஷன்ரா.
ஐயா பார்க்க முடியலன்னு உன் மூஞ்சிய சொன்னேன்.
புள்ளியாது.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நான் இதே மாதிரி நம்ம இந்த தேன் பார்த்தீங்கன்னா உடைக்க மாட்டோம், அப்படியே சுற்றி விட்டு எடுப்போம் தேனை. அடுக்கு தேன்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தேனியில் இந்த தேனில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அந்த இடத்துல உடச்சி அந்த ஏடலில் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க.
அவ்வளோதானா?
ஏய், இங்கே இருக்குது பூச்சி வெளியே வருது.
அதான் நான் கல் எடுத்தலாம்.
உள்ளே பார்த்தீங்கன்னா தேன் நிறையா இருக்கும்.
இங்கே பூச்சியா?
அதனால் அவர் நல்லா கிளியர் பண்ணிட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சிங்கம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, களத்தில் இறங்கி தேன் எடுக்கிறாரு. நம்ம குமார் பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்று வேடிக்கை போகிறார்.
உங்கள் ஒரு பூச்சி வச்சு
பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கிளியர் பண்ணுவார், ஐடியா கொடுப்பாரு.
நாளைக்கு கம்மன் லீவ் போட்டுருந்தானே?
நீ போடு எம்எஸ் இவனை அடிக்க முடியா?
ம்
இன்னும் க்ளோஸ் அப்ல போகணும் கூட எடுத்து போகிறேன்.
பேசும்பா பேசு.
இல்லை இல்லை, மண்ணு வந்துச்சு. இரு
நீ தான் நாளைக்கு காலைல ஓய்ச்சி போயிட்டு பூச்சி அடிச்சுட்டு
ஒரு நிமிஷம்.
ம் ம்
அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும்.
ஏய் அடடோட கீழே இருக்கிறதெல்லாம் நான் நசிங்க போச்சு.
எப்படிப்பா?
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் இல்லை, எடுத்துக்கலாம், அமைதியாக இருக்கும்.
ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா நம்ம தான் பயந்துன்னு இருக்கோம்.
அரவிந்த
நம்ம கூட இருக்கிற அனைத்து நண்பர்களும் பார்த்தீங்கன்னா பயப்படாமல் தேன் பூச்சி அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டேடா இருக்குது. ஏ யோய்
புடி வர இல்லையா? அதெல்லாம் கீழே வை.
அப்படியே கவர் மேலே வையா.
ம் கார்மலவி கார்மலவி கொடுப்பா கொடுப்பா எடுக்கிறேன்.
இந்த இங்கே இருக்கிற அரேந்து அரேந்து. ஆ அந்த பாறை அந்த பாறை கீழே போகணும். மாந்தோப்புக்கு
இந்த கைரல் கொடு.
வேறு மாட்டேங்குது. இந்தாப்பா என் மூஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போ கொஞ்சம்.
பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம்
என்னென்ன பா என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஐடியா கொடுத்துட்டு என்னால் முடியலப்பா, ஏற்கனவே ரெண்டு இடம் எடுத்துட்டேன்னு டயரில் நிற்கிறாரு. ஏகப்பட்ட தேனடிக்கு வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் அது இப்போ தான் யூடியூப்பில் போட ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம.
முள்ளு இருந்தால் அடுக்கு தேனு, கொம்புல இருந்தால் கொம்பு தேனு.
இல்லை அந்த சுவை மாறும், எடுக்கிற இடமும் அதோட.
நக்கிறது அதே நாக்கில்.
ஏங்க உங்களை யாரா கேட்டாங்களா? எதா பேச்சு பேசுறீங்க? அது பார்த்தீங்கன்னா அப்படிதான் பிள்ளை பையன் வேறு.
அப்பா புழு மேலே புழு பாப்பா எனக்கு.
புழு எனக்கே பத்தாது.
பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தேன் தெரியும் உங்களுக்கு.
பாரு, கோழி முக்கியம், நீ முக்கியம் கிடையாது.
பூச்சி ஒன்று ரொம்ப வெறிட்டு வெறித்தனமாக வந்துட்டு இருக்கு.
என்ன செய்யற பார்த்துட்டியா? முசில்றா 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 முசில் பாடுறா, அங்கே பாடுறா.
என்ன பண்ணலாம், மொசில் அங்கே போகுது.
வீடியோ பையா,
அப்படியே சொல்லுவோம், அப்படியே அடிச்சு கிழிச்சிருங்க. உடனே சொல்லுவான்.
கேமரா எல்லா டைமும் ஆன் இருக்கணும். முஸ்லீம் உடனே
எப்பா
நீ அந்த அரவிந்த் நானே சேர்ந்து
எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மொசில் பார்த்து பார்த்தோம், அதனால் அப்படி நின்றுட்டு எல்லாரும்.
மூணு
தேன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நேரடியாக நேரடியாக தேன் சாப்பிடணும் அப்படின்னா நம்ம கூட ட்ராவல் பண்ணுறது ரெடியாக இருந்தால் நீங்கள் வாங்க, நம்ம கூட சேர்த்து ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம வந்து தேன் அழித்து நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து கொடுப்பாரு. அப்படியே சே செயற்கை தேன் கிடையாது, எல்லாமே நேச்சுரலாக நம்ம தேடி எடுக்கிற தேன் தான். இது கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதிரி தேன் சாப்பிட்றது வந்து கண்டிப்பாக வந்து சிட்டியில் இருக்கிறவங்க யாருக்குமே கொடுத்து வச்சிருக்காது. ஏன் அப்படின்னா, ஏன்பா
அதே முறை தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தேன் பார்த்து அழிச்சிட்டோம்.
நானே இது
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது தேனை தேடி நாங்கள் மூணு பேரும் நாலு பேரும் பயணத்தை கிளம்புறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிங்கம் கிளம்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கண் பார்வையிலே ஒரு தேனை கண்டுபிடிச்சிருவார் அசால்ட்டாக. நம்ம அடுத்த தேனை போய் தேடி போனாங்களா? தேனை சாப்பிட்டு ஒரு கையில் தேனை தேடி போகிற பயணமே எல்லா சத்து இருக்கு.
நம்ம நேரடியாக தேடி நம்ம எடுத்து இயற்கையாக சாப்பிடக்கூடிய இது இல்லை தண்ணி. நான் சொல்றது.
அவர் சொல்கிறது என்னென்ன அப்படின்னா, நம்மளே தேடி அந்த தேனை சாப்பிட்டு அது வேற மாதிரி ஒரு ஃபீலிங் அது.
அது.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.